இட்லி வைக்கவா? பையுமா, பையு இப்போ வரியா? குச்சி எடுக்கவா? பையு, பால் எங்கே இருக்கு? வாங்கி வச்சிருக்கியா? இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 32 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபோனை கொடுங்க. 39வது லைக் போட்டிருக்கீங்க. Thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
ஓகே, அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கள். sathiya creationsக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி. சுரேஷ் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க, இனிய காலை வணக்கம். சுரேஷ் பிரதர் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கொடுங்க சேனலுக்கு, லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். ஓகே, அனைவருக்கும் பாய். மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். நைட் 9 மணிக்கு வாங்க, பேசலாம். ஓகேவா? சுரேஷ் பிரதர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், கமெண்ட் போடுங்க. அப்புறம் 9 மணிக்கு வாங்க லைவுக்கு பேசலாம். இப்போ நான் காலையில் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, சார்ஜ் இல்லை ஃபோனில். அதனால் எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். ஓகே, பாய். sathiya creationsக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி. என் மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you, thank you. Okay okay, bye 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 sisters, brothers, bye.